Hi friends, today நாங்கள் திருச்சியில் உள்ள சமயபுரம் கோவிலுக்கு போனோம். நல்ல மழை, அப்புறம் கொஞ்ச நேரத்தில் மழை நின்றுச்சு. மழை பெஞ்சனால பக்தர்கள் கூட்டம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. பொதுவாகவே உங்களுக்கு தெரியும், சமயபுரம் கோவில் எப்பவும் கூட்டமாக அதிகமாக தான் இருக்குன்னு. கூட்டம் அதிகம் இல்லாதனால எங்கள் பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். தம்பி தான் மழை பெஞ்சனால நடக்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்புறம் அவங்க அப்பா தான் தூக்கிக்கிட்டு வந்தார். கோவிலுக்குள்ளே கொஞ்ச தூரம் வந்த உடனே இறக்கி விட்டாங்க. தம்பி கொஞ்ச தூரம் தான் நடந்து விளையாண்டுக்கிட்டு வந்தான். அது என்னமோ தெரியல, திரும்பவும் அழ ஆரம்பிச்சிட்டான். ஏன்னு பார்த்தா அவன் வலிக்கிட்டு விழுந்துட்டான். இவ பாப்பா வந்து எங்களுக்கு முன்னாடி போய்கிட்டு இருந்தனால தம்பி வந்து விழுந்தது வந்து அவளுக்கு தெரியலை. அவள் பாட்டில் போய்கிட்டு இருந்தா. கொஞ்ச தூரம் போனதுக்கப்புறம் பாப்பா தம்பி கீழே விழுந்துட்டான், நீ பார்த்து நடந்து போ பாப்பான்னு சொன்னோன்னா அவளுக்கு சிரிப்பு தாங்க முடியல. அவள் விழுவாத குறையா விழுந்து விழுந்து அப்படி சிரிக்கிறா, தம்பி விழுந்துட்டானா விழுந்துட்டானான்னு சொல்லிட்டு. சமயபுரம் மாரியம்மன் கோவில் நல்ல தரிசனம் கிடச்சிச்சு. ரொம்பவும் சந்தோஷமாக இருந்துச்சு. சமயபுரம் மாரியம்மன் கோவில் இங்கே தான் மாரியம்மன் வந்து நமக்காக பச்சை பட்டினி விரதம் வந்து இருப்பாங்க. மாசி மாதம் கடைசி வாரத்திலிருந்து பங்குனி மாதம் முழுவதும் பச்சை பட்டினி விரதம் இருப்பாங்க. இது மிகவும் இங்கு வந்து விசேஷமானது. சித்திரை மாதத்தில் இங்கு திருவிழா நடக்கும். சமயபுரம் மாரியம்மனுக்கு இங்கே வந்து அபிஷேகம் கிடையாது. இங்கு விக்கிரகம் மூலிகைகளால் செய்யப்பட்டது. அதனால் இங்கே அபிஷேகம் கிடையாது. உற்சவர் அம்மனுக்கு மட்டும் அபிஷேகம். இங்கு விபூதி தான் பிரசாதமாக தருவாங்க. ஏன்னா அம்பாள் வந்து சிவரூபமாக இருக்கிறாங்க. இங்கு கரும்பு தொட்டி தூக்குறது விசேஷம். குழந்தை வரம் கேட்டு சமயபுரம் மாரியம்மன்ட்ட வேண்டிக்கிட்டவங்க குழந்தை பிறந்தவுடன் ஒரு வருடத்துக்குள்ளே கரும்பு தொட்டி தூக்குவாங்க. குட்டீஸுங்களை கூட்டிகிட்டு போனாவே விளையாட்டு பொருட்கள் தான். அங்கே அதுவும் இல்லாமல் அதிகமாக கடைகள் இருந்தனால அவங்களுக்கு வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சி ரெண்டு பேரும் வாங்கிக்கிட்டாங்க. தம்பி அதுக்கப்புறம் தான் நல்லாவே சிரிக்க ஆரம்பித்தான். ரெண்டு பேரும் ஹாப்பி. இங்கு கடைகள் வந்து அதிகமாக இருக்கிறனால குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனோம்னா அங்கேருந்து குழந்தைங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படணும். ஏன்னா டாய்ஸ் முதற்கொண்டு எல்லாமே இருக்கும். நான் கோவிலுக்குள்ளேயே அங்கே குங்குமம் வாங்கிக்கிட்டேன். அங்கே பாக்கெட் 3 பாக்கெட் வந்து 10 ரூபான்னு சொன்னாங்க. இங்கே குங்குமம் கலர் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். சொல்லப்போனால் எப்படின்னா வேறு எங்கேயும் பார்க்காத கலர் மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இங்கு கோவிலை சுற்றியே கடை தான் இருக்கும். முன்புறமும் கடையாக இருக்கும், பின்புறமும் கடையாக தான் இருக்கும். இங்கே அன்னதானம் போடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம ஹோட்டலுக்கே போக வேணாம், அந்த அளவுக்கு ரொம்பவும் அருமையாக சாப்பாடு போடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் திருச்சிராப்பள்ளி வந்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் கோவில் வந்துட்டு போங்க. மிகவும் சக்தி வாய்ந்த கோவில். Okay friends, be positive, be happy. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.